அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுடைய அருள் இருந்தது அப்படின்னா சேவலும் கனவுக்கு வரும், மயிலும் கனவுக்கு வரும். சேவலும் மயிலும் எப்படி நம்ம கனவுக்கு வந்தால் நமக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மயில் கனவுக்கு வருகின்றது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் பார்த்தீங்கன்னா மயில் நல்லா தோகையை விரித்தது போல் உங்களுடைய கனவில் வந்து காட்சி கொடுக்குது அப்படின்னா உங்களிடமிருந்து இருந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு யோகம் வரப்போகுது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். மயில் பார்த்தீங்கன்னா மலை உச்சியில் இருக்கிறது போல் உங்களுக்கு கனவுக்கு வருது அப்படின்னா முருகனை நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க, முருகனுடைய பெரிய ஆலயத்திற்கு நீங்கள் போக போகிறீங்க, முருகனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்க போகின்றது அப்படிங்கிறது அர்த்தம். மயில் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது போல் கனவு வருது அப்படின்னா நமக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டமும் மற்றும் தெய்வத்தோட தன்மை நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கின்றது. அதாவது நம்ம இல்லத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வ ஆகர்ஷணம் அதிகமாக இருக்கிற இருக்கிறது, முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக இருக்கின்றது அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல தான் சேவலும், முருகனுடைய அருள் இருந்தது அப்படின்னா சேவலும் உங்களுக்கு கனவுக்கு வந்து வரும். அதில் பார்த்தீங்கன்னா சேவல் உங்கள் வீட்டுக்கு வருவது போல் கனவு வருது அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுது, கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கின்றது அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் வந்து சேவல் வந்து சண்டையிடுது சண்டையிடுவது போல், அதாவது சேவல் வந்து ஏதாவது ஒன்று கொத்திக்கிட்டு அல்லது சண்டை போடுது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கனவுக்கு வருது அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனை இன்னமும் தீரலை, அது இன்னும் தீர்வதற்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும் அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் ஏதாவது கடவுள்கிட்ட வந்து வேண்டியிருப்பீங்க இல்லையா, ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை வந்து தீரணும் அப்படிங்கிறது முருகன்கிட்ட வேண்டியிருப்பீங்க இல்லையா, அப்போது அந்த சேவல் வந்து சண்டையிடுவது போல் உங்கள் கனவுல வருது அப்படின்னா அந்த பிரச்சனை இன்னமும் கொஞ்ச நாள் நீட்டிக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் சேவல் வந்து சண்டையிடுவது போல் வந்து நம்ம கனவுல காட்சி வரக்கூடாது. அப்படி வருது அப்படின்னா நம்மளுடைய இருக்கிற பிரச்சனை இன்னமும் நமக்கு அதிகமாகிக்கிட்டு தான் இருக்க போதே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். க கொஞ்சம் காலதாமதம் ஆகும் அந்த பிரச்சனை தீர்வதற்கு. முருகனுடைய அருளை பெற்று உங்களுடைய பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படிங்கிறத முருகன்கிட்ட வந்து வேண்டிக்கோங்க, அதுதான் சிறந்த வழி. அடுத்து பார்த்தீங்கன்னா சேவல் வந்து கூவது போல், அந்த அதாவது நம்ம காலையில் சேவல் கூவும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கனவுக்கு வருது அப்படின்னு நீங்கள் ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சி உங்களுக்கு வந்து வெற்றியை தரப்போகுது, நீங்கள் வந்து நினைக்கிறது நடக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். முருகன் வந்து இந்த அறிகுறியை நம்மக்கிட்ட காமிப்பார். நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருப்போம் பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு வாங்கணும், இல்லை நம்ம மற்றது ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு பிளான் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த இதற்காக அந்த சேவல் வந்து கூவது போல் கனவு வருது அப்படின்னா அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான அறிகுறி. நீங்கள் அதை வாங்குவீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் செய்கின்ற செயல் வந்து வெற்றி கொடுக்கும், ஒரு இடம் வாங்குவீங்க, அந்த மாதிரி அர்த்தமாக இருக்கின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நின்று நம்மளை பார்க்கிறது போல், அதாவது அந்த சேவல் வந்து நம்ம வீட்டிலே நம்ம வீட்டு முன்னாடி, அதாவது நம்ம வீட்டு முன்னாடி போயிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு யோகம், அது ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது குறிக்கின்றது. இந்த சேவல் கனவும் இந்த மயில் கனவும் யாருக்கு வரும் அப்படின்னா முருகருடைய பக்தர்களுக்கு அதிகமாக வரும். ஏன்னா நமக்கு வந்து முருகர் வந்து நம்மளுடைய பக்திக்காக ஏதாவது ஒரு அறிகுறி காமித்து கொண்டே தான் இருப்பார். நம்மளுடைய பக்தி வந்து எந்த அளவுக்கு உண்மையாகவும் எந்த அளவுக்கு வந்து ஒரு விசுவாசமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு முருகர் வந்து ஏதாவது ஒரு அறிகுறிகள் நம்மக்கிட்ட காமிச்சிட்டே இருப்பார். ஒன்று முருகரே கனவுல வருவார், அப்படி இல்லைன்னா அவருடைய வாகனமான மயில கனவுக்கு காமிப்பார். ஏதாவது ஒன்று நம்மக்கிட்ட வந்து கனவுல காட் காட்சி கொடுத்துட்டே தான் இருப்பார். இல்லைன்னா அவரே பார்த்தீங்கன்னா மலை உச்சியிலேருந்து நமக்கு வந்து காட்சி கொடுப்பாரு. இல்லை நம்ம வீட்டில் வீட்டுக்குள்ளே இருப்பது போல் ஏதாவது ஒரு கனவு வரும், அல்லது குழந்தை நம்ம வீட்டுக்குள்ளே வ வருவது போல் கனவு வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிகுறி நம்ம கண்ணுக்கு வந்து தென்பட்டு கொண்டே இருக்கும். நம்மளுடைய பக்தி வந்து ரொம்ப அவர் மேலே ஆழமாக உண்மையான பக்தி இருக்கும்போது நமக்கு வந்து சேவல் கட்டாயமாக கண்ணுக்கு தெரியும், கனவுல காட்சி கொடுக்கும். மயிலும் நமக்கு கனவுக்கு வந்து காட்சி கொடுக்கும். வேலும் நமக்கு தெரியும். வேலுலாம் நம்ம கனவுக்கு காட்சி வருது அப்படின்னா நம் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள், ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத நீங்களே நினைத்து கொள்ளலாம். வேலு தான் நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி சின்னமாக இருக்கின்றது. வேல் நமக்கு எப்போதுமே துணையாகவும் சரி, பாதுகாப்பாக சரி, நமக்கு அது ஒரு சிறந்த ஆயுதமாகவும் நமக்கு சிறந்த துணையாகவும் வேல் தான் நமக்கு இருக்கும். அதனால் வேல் கனவுக்கு வருவதெல்லாம் ரொம்ப நல்லது. அதே போல் வந்து நீங்கள் முருகனை வந்து வழிபாடு செய்துட்ருக்கீங்க, உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வழிபாடு செய்துட்ருக்கீங்க. அந்த நேரம் வந்து மயிலோ அல்லது சேவலோ உங்கள் வீட்டுக்குள்ளே வருவது போல் உங்களுக்கு கனவு வருது அப்படின்னா முருகரே உங்கள் வீட்டுக்கு வருகிறார் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது நீங்கள் வந்து வீட்டில் வந்து பூஜையில் வந்து பூஜை செய்துட்ருக்கிறீங்க, வீட்டுக்குள்ளே வந்து ஒரு உயிரினம் வந்து கொண்டே இருக்கின்ற மாதிரி உங்கள் கனவுக்கு வருது அப்படின்னா முருகர் தான் உங்கள் வீட்டுக்கு வருகிறார். அவருடைய அருள் இருந்தால் தான் இந்த கனவு காட்சிக்கு வந்து நமக்கு தெரியும். அதாவது ஒரு சில அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா நம்ம நேரில் பார்க்க முடியும், ஒரு சில அறிகுறிகள் நம்ம கனவுல தான் காட்சி நமக்கு தெரியும். அதாவது முருகர் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்களுக்கு கனவுல தான் அதிகமாக காட்சி கொடுத்துருக்கிறாரு. தொண்ணூறு சதவீதம் கனவுல தான் காட்சி அவர் கொடுக்குறாரு. அவருக்கு சிறப்பான நாள் என்றும் சரி, அவருக்குரிய தினத்தன்று நம்ம வழிபாடு செய்கிற மாதிரி, அவருக்குரிய தினத்தன்று நம்ம கோவிலுக்கு போகிற மாதிரி, அவரை வந்து நம்ம குன்றத்திலிருந்து பார்ப்பது போல, ஒரு வேல் வைத்து பார்த்து பார்ப்பது போல, ஒரு குழந்தை ரூபத்தில் பார்ப்பது போல, இல்லைன்னா மயிலில் வந்து உக்காந்துட்டு போகிறது போல, பறக்கிறது போல, இந்த மாதிரிலாம் நமக்கு கனவுல காட்சி வருது அப்படின்னாலே நமக்கு அதிர்ஷ் அதிர்ஷ்டம்தான். அவருடைய அருள் இருந்தால் தான் இந்த கனவுல நமக்கு வந்து காட்சிகள் வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சேவல் பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே கனவுல வருமானா வராது. மயிலும் சேவலும் கனவுக்கு வருது அப்படின்னாலே முருகனுடைய அருள் இருந்தால் தான் உங்களுக்கு வரும். அதற்காக எப்போ பார்த்தாலும் கனவுல வரும் அப்படிங்கிறது இல்லை. எப்பயாவது ஒரு முறை உங்கள் நம்மளுடைய கனவுல வந்து அது காட்சி கொடுக்கும். நமக்கு எப்போது என்ன தேவையோ அது கனவு மூலமாகவே காட்சி கொடுக்கும். நமக்கு ஏதாவது நம்ம ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா அது நமக்கு வெற்றிகரமாக மாறுமா அப்படிங்கிறது நம்ம கனவுல வர்ற காட்சி வச்சு நம்ம ஓரளவு நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா கடவுளுடைய பக்தியே அதுதான். நமக்கு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய அன்பு அதிகமாக இருக்கும்போது, அந்த தெய்வீகத்தன்மை அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கனவுலே சகுனத்தை கொடுத்துருவாங்க கடவுள். அதாவது நல்ல சகுனமாக இருந்தாலும் சரி, கெட்டது நடக்க போகுது அப்படி இருந்தாலும் சரி, முன்னக்கூட்டியே கடவுள் வந்து நமக்கு வந்து கனவுல காட்சி கொடுத்துருவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக பக்தர்களாக இருப்பாங்க இல்லையா? அதாவது வயதானவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு கெட்டது நடக்க போகுது, சரியில்லை, இல்லைன்னா சொந்தத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது, இல்லைன்னா யாராவது தவற போடுறாங்க அப்படின்னா கூட அவங்க கண்ணில் வந்து கடவுள் வந்து காட்சி கொடுத்துருவாங்க. அதே போல் தான் அந்த இடத்துல வந்து நடக்கும். ஒரு ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இப்போ பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து அவங்க கனவுல வந்து காட்சி கொடுத்துருவாங்க. அதாவது அவங்க எந்த கடவுளை வந்து விரும்பி வழிபாடு செய்கிறாங்களோ, எந்த தெய்வத்தை இஷ்டமாக ரொம்ப வழிபாடு செய்கிறாங்களோ, அதிகமாக நம்புகிறாங்களோ அந்த தெய்வம் வந்து கனவுல வந்து காட்சி கொடுத்துரும். அதாவது அவங்களுக்கு இந்த மாதிரி சோதனைகள் வரப்போகுது, இல்லைன்னா நல்லது நடக்க போகுது, நல்ல சகுனமாக இருந்தாலும் சரி கெட்ட சகுனமாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே கனவுல வந்து காட்சி கொடுத்துருவாங்க. இந்த சகுனம்ல எல்லாருக்குமே இந்த கனவுல இந்த மாதிரி சகுனம் நடக்குமானா கிடையாது. அதிகமாக நம்பிக்கையும் அதிகமாக பக்தியாக இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு மட்டும் இந்த இது நடக்கும். எல்லாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சகுனம் வந்து கடவுள் காமிக்க மாட்டாங்க. நமக்கு நடக்கிற அன்னைக்கு தான் நமக்கு தெரியும். ஒரு சில பக்தர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே தெரிய வரும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி, நான்கு நாட்களுக்கு முன்னாடியே தெரிய வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இவங்களுக்கு நடக்கிற மாதிரி நான் கனவு கண்டேன், அதே போல் நடந்துருச்சு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே போல் ஒரு வீட்டில் வந்து ஒரு இறப்பு நடக்க போகுது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு, அதிகமாக ஆன்மீக தன்மை இருப்பவர்களுக்கு வந்து முன்கூட்டியே வந்து கனவுல வந்து காட்சி வந்துடும். அதாவது அந்த வீட்டில் ஒரு இறப்பு நடக்க போகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே ஏதோ ஒன்று தப்பு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மனசில் வந்து ஒரு உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதே போல் அங்கே நடக்கும். இது அதிகமாக தெய்வீக சக்தி இருப்பவர்களுக்கு இந்த உணர்வுகள் வந்து இருக்கும். எல்லோருக்கும் எல்லாம் இது இருக்காது. அதிகமாக அளவுக்கு அதிகமாக தெய்வத்தின் மேலே நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த கனவு வந்து வரும், இந்த காட்சிகள்லாம் வரும். எல்லாருக்குமெல்லாம் இது இருக்காது, நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே நமக்கு ஒரு செயல் நடக்க போகுது அப்படின்னா முன்கூட்டியே தெரிந்தது அப்படின்னா அந்த நாள்லேருந்து நமக்கு அது நரகமாயிடும். அதாவது நமக்கு நல்லது அப்படின்னா நம்ம சந்தோஷப்படுவோம். ஏதாவது ஒரு தீமையான செயல் அப்படின்னா அந்த நேரத்துலேருந்தே நம்மளுடைய மனசெல்லாம் படபடபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த கனவு வராது. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி காட்சிகள் வந்து தெரியும். அதிகமாக பக்தி ஒரு பக்தியாக இருப்பாங்களே அவர்களுக்கு மட்டும்தான் அதிகமாக அந்த காட்சிகள் தெரியும். கடவுளுடைய அருள் அதிகமாக இருப்பவர்களுக்கு வந்து ஒரு சில அறிகுறிகள் வந்து கடவுள் முன்னாடியே காமிச்சு கொடுத்துரும். அதே போல் முன் எச்சரிக்கையாக இருப்பதற்காகவும் கடவுள் வந்து காட்சி கொடுப்பாங்க. அதாவது முன் எச்சரிக்கையாக இருப்பதற்காக நம்ம எப்படிலாம் நம்ம கடவுள் காட்சி கொடுப்பாங்க அப்படின்னா நமக்கு நிறையா தடைகள் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா நம்மளுடைய நிலைவாசல் தடுக்கும், இல்லை நம்ம போகிற இடத்துல வந்து யாராவது வந்து ஒரு அபத்தமான சொல் வந்து சொல்வது நம்ம காதில் கேட்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடைகள் வந்து கடவுளே சொல்லிடுவாங்க. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா முன்கூட்டியே நமக்கு ஒரு சில விஷயங்கள் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அது வந்து இறை அருள் இருக்கும்போது தான் அதெல்லாம் உணர முடியும். இது எல்லாருக்கெல்லாம் இந்த பொதுவாக இந்த இதெல்லாம் இருக்காது. ஒரு சில பேர் வந்து உணர்ந்துருவாங்க. ஆரம்பத்திலே சொல்லிடுவாங்க, இது என்னமோ எனக்கு சரியாக படலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து பட்டு அனுபவிச்ச பிறகு தான் தெரியும். அதனால் ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து ஒவ்வொரு விதமாக அற்புதங்கள் வந்து செய்து கொண்டே தான் இருப்பார். முருகன் மீது அதிகமான பக்தி இருப்பவர்களுக்கு கட்டாயமாக முருகர் வந்து கனவுல காட்சி கொடுத்துருவாரு. ஆனால் அறிகுறிகள் மட்டும் ஒரு சில பேருக்கு மட்டும் தான் நமக்கு தென்படும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ள, முருகன் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Rajiselvam யூடியூப் சேனலை மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.